அன்பு சகோதர சகோதரிகளுக்கு மங்கையர் சங்கத்தின் சார்பாக வணக்கங்க. எங்கள் பதிவுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரதுக்கு ரொம்ப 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 நன்றிங்க. இன்றைக்கி இந்த பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து ஒரு காய்கறி செடியோ பூச்செடியோ வச்சு நிறைய பூக்கள் காய்கள் விடணும்னு நினைப்போம். ஆனால் அதுக்குண்டான மண் கலவையில் நம்ம எல்லா வித சத்துக்களும் இருக்கிற மாதிரி கொடுக்குறோமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. முதல்ல நம்ம மண் கலவை கரெக்டாக எல்லா வித சத்துக்களும் இருக்கிற மாதிரி நம்ம கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வாங்கி வச்ச செடியை வந்து நடணுங்க. நாம் செடியை நட்டு 15 நாளைக்கு அப்புறம் தான் எந்த வித உரமாக இருந்தாலும் எந்த விதமான உரமாக இருந்தாலும் நம்ம அப்போ தான் கொடுக்கவே ஆரம்பிக்கணுங்க. ஏன்னா முழுமையாக நம்மளுக்கு வேரில் எல்லா வித சத்துக்கள் இருந்தால் வேர் வளர்ச்சி அப்போ தான் நல்லா இருக்குங்க. வேர் வளர வளர தான் நம்மளுக்கு மேலே செடிகள் நல்லா வளரும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்து எல்லா வித சத்துக்களும் இருக்கிற மாதிரி மண் கலவை முதல்ல தயார் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் கொடுக்கக்கூடிய உரம் இதுதாங்க. காய்ந்த பூக்கள், வெங்காய சருகு, அதுக்கப்புறம் அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து உரத்தை தயார் பண்ணிக்குவேன். இப்போ வந்து மரவள்ளிக்கிழங்கு தோல் எடுத்துருக்கிறேங்க. அதெல்லாம் மிக்சியில் அடித்து நல்லா டைலூட் பண்ணி கொடுத்துருவேன். இதனுடைய விளக்கமாக நான் பெரிய வீடியோவில் கொடுக்குறேங்க. கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் உரத்தை கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு போதுங்க, நல்லா